Praise the Lord. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பார். இரக்கத்தின் ஊற்று கத்தோலிக்க தியான இல்லத்திலிருந்து உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நிறைவாக உங்களை ஆசிர்வதிப்பார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய அற்புதங்களும் ஆசீர்வாதங்களும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் பரிபூர்ணமாய் வெளிப்படும்படியாக நாங்கள் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, வயதான அப்பா அம்மாக்கள் தொண்ணூற்றி ஐந்து பேருக்கு ஒவ்வொரு நாளும் உணவளிக்க நீங்கள் செய்யக்கூடிய உதவிகளுக்காக மனமார்ந்த நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் உங்கள் வழியாக இந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு ஏழைகளும் எளியவர்களும் வயிறார உண்டு அந்த தொண்ணூற்றி ஐந்து அப்பா அம்மாக்கள் அவர்களுடைய அந்த ஜெபம், அந்த ஆசீர்வாதம் எல்லாம் உங்கள் மேலே, உங்கள் குடும்பத்தின் மேலே பரிபூர்ணமாய் வெளிப்படுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் நாம் பெற்றுக்கொள்வோம். ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். ஆண்டவர் அதை பல மடங்கு அவனுக்கு திரும்ப கொடுப்பார். நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஏழை எளிய அப்பா அம்மாக்களுக்கு நீங்கள் செய்த எல்லா உதவிகளுக்காகவும் மனமார்ந்த நன்றி. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதித்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏழை எளிய வயதான அப்பா அம்மாக்களுக்கு உம்முடைய பிள்ளைகள் செய்திருக்கிற உணவளித்து அவளை பசியை ஆற்றியிருக்கிற இந்த அன்பு குடும்பங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. உணவுப் பொருள் வாங்கி கொடுத்த பிள்ளைகள், பிறந்த நாள், திருமண நாள், குடும்பத்தில் நடந்த நல்ல வைபவங்கள், இறந்தவர் நினைவு, ஒவ்வொன்றின் மூலமாகவும் ஆண்டவரை நேர்ச்சையாய் நேர்ந்து ஜெபித்து உணவளித்த குடும்பங்களை எல்லாம் நீர் கண்மணி போல பாதுகாத்து ஆசீர்வதித்தரணும். இவர்கள் உள்ளத்தின் விருப்பங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறட்டும். அற்புதங்களாலும் அதிசயங்களாலும் நிரப்பியருளும். உம்முடைய நாமம் மகிமையடையட்டும். இவர்கள் வியாதிகள், பலவீனங்கள், துன்பங்கள், கடன் தொல்லைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை அடைந்து அற்புத சாட்சியாய் இருக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அன்னை மரியாவின் பரிந்துரையில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் செய்கிற எல்லா உதவிகளுக்காக நன்றி. அதே போல் இந்த பணியை செய்கிற, உணவு சமைத்து அதை கொண்டு போய் சேர்க்கிற எல்லா அன்பு உறவுகளுக்கும் வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்தில் பிறந்த நாள், திருமண நாள், உங்களுடைய குடும்பத்தில் நடக்கிற வைபவங்கள், இறந்தவர்கள் நினைவாக நீங்கள் ஒரு நாள் உணவு கொடுத்து உதவலாம். தொண்ணூற்றி ஐந்து பேருக்கு உணவளிப்பதற்கு அசைவ உணவுக்கு ஐயாயிரம் ரூபாய், மீன் உணவுக்கு நான்காயிரம், சைவ உணவுக்கு மூவாயிரம் ரூபாய். பிரியமானவர்களே, நல்ல தரமான பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. அதற்கெல்லாம் காரணம் ஆண்டவர் உங்களை வைத்தே இந்த பணியை செய்கிறார். நீங்கள் நல்லா இருப்பீங்க.
Irakkathin Ootru கத்தோலிக்க தியான இல்லம் தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் புன்னக்காயல் அருகிலே நம்முடைய தியான இல்லம் அமைந்துள்ளது. எல்லா புதன்கிழமையும் காலை பத்து முப்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை அன்னை மரியாவின் பரிந்துரையில் அற்புதங்கள் ஆயிரம் நடக்கிற ஜெபமாலை ஜெப தியானம் நடைபெறுகிறது. வாங்க, குடும்பமாக வந்து ஆண்டவருடைய அருளை மாதாவுடைய பரிந்துரையில் பெற்றுக்கொள்ளுங்கள். நல்லா இருப்பீங்க. God bless you. மரியே வாழ்க.